அன்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, அதே போல் முழங்கால் வலி என உடல் சார்ந்த வலிகள் இன்று இளையோருக்கே அதிக அளவில் இருப்பதை பார்க்க முடியுது. உணவு முறைகளும் வாழ்வியல் முறைகளும் மாறிவிட்ட காரணத்தினால் இது போன்ற உடல் வலிகள் இளையோருக்கு கூட பலருக்கும் இருப்பதை நாம் பார்க்க முடியுது. இதற்கான ஒரு சிறந்த நிவாரணமாக மூலிகை எண்ணெய், அதாவது வர்ம மருத்துவர்களால் வர்ம சிகிச்சையில் சிறப்பு அனுபவம் பெற்ற மருத்துவர்களால் தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெய் கிடைக்கிறது. இது தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா முப்பது மில்லி சிறு பாட்டில்கள் அளவிலும், அதே போல் அரை லிட்டர் ஒரு லிட்டர் அளவுகளிலும் கூட கிடைக்கிறது. தேவைப்படுவோர் நீங்கள் அஞ்சல் வழியாகவும் அதை பெற்றுக்கொள்ளலாம். இந்த nine zero eight zero five six double eight six five என்கிற இந்த எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது அலைபேசி வாயிலாகவோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு ஃபோன் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் வாயிலாக உங்களுடைய எண்ணை அனுப்பினாலோ அல்லது குறுந்தகவல் என்கிற எஸ்எம்எஸ் மூலமாக உங்கள் எண்ணெய் வேண்டும் என்று உங்கள் எண்ணை அனுப்பினால் நாங்களே தொடர்பு கொள்கிறோம். நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய நண்பர்கள் அதே போல் பல அன்பர்கள் வாங்கி பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். எனவே நல்ல பொருளாக இருப்பதால் நமது ஒவ்வொரு காணொலி முன்பாகவும் நல்ல பொருட்களை அறிமுகம் செய்யும் அந்த பணியையும் நாம் தொடங்கியிருக்கிறோம். நன்றி.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்ட நாள் ஜூலை பதினெட்டு என்று ஒவ்வொரு ஆண்டும் அது நினைவு கூறப்படுகிறது. முன்னதாக அதற்கு என்ன பெயர் இருந்தது அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? பொதுவாக நீங்கள் பதினோராம் நூற்றாண்டு காலக காலத்திலேயே இளம்பூரணார் என்கிற தமிழ் அறிஞர் மிக தெளிவாக செல்க சொல்கிறார், நும் நாடு எதுவென்று கேட்டால் தமிழ்நாடு என்று கூறும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேர, சோழ, பாண்டிய, தொண்டை மண்டல, கொங்கு மண்டல என்கிற ஐந்து மண்டலங்களை மண்டலங்களாக இந்த தமிழ்நாடு, தற்போது இருக்கக்கூடிய தமிழ்நாடு இருந்தது. ஐந்து மண்டலங்களைச் சேர்ந்த, ஐந்து நாடுகளைச் சேர்ந்த மக்கள் அனைவருமே தமிழர்கள்தான். அதே போல் ஈழம் இருந்தது. ஆக இந்த ஐந்து நாடுகள், தமிழ்நாட்டில் ஐந்து நாடும் ஆறாவது நாடாக ஈழம், இவை அனைத்துமே தமிழ்நாடு என்றுதான் அழைக்கப்பட வேண்டும் என்று இளம்பூரணர் பதினோராவது நூற்றாண்டிலேயே தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார். எனவே தமிழ் மக்கள் வாழக்கூடிய, தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு என்பதால் இது தமிழ்நாடு என்று இந்த ஆறு நாடுகளுக்குமே பெயர். இது தொன்று தொட்டு பல நூறு பல ஆயிரம் ஆண்டு காலமாக தமிழ்நாடு என்ற பெயர்தான் இதற்கு வந்து இருக்கிறது. இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அப்புறம் சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு என்று தனித்தனியாக பிற்காலத்தில் கூறப்பட்டாலும் கூட இவை அனைத்துமே தமிழர்களால் தான் ஆட்சி ஆளப்பட்டது. தமிழர்கள் தான் இங்கே பெரும்பான்மையாக வாழ்ந்தார்கள் என்கிற அந்த அடிப்படையில் இது தமிழ்நாடு என்றுதான் பெயர். இப்போது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் என்ன செய்கிறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த நான் அதற்கு பிறகு மூவேந்தர் ஆட்சியெல்லாம் போ போனதுக்கு பிறகு அப்புறம் வந்து ம கன்னடர்கள் என்று சொல்ல கன்னடர்களாகிய களப்பிரர்கள் அவர்களுடைய ஆட்சி ஒரு இருநூறு இரநூத்தி ஐம்பது ஆண்டு காலம். அதற்கு பிறகு ம மராத்தியர்கள், அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கர்கள், விஜயநகர பேரரசுடைய தெலுங்கர்கள், இப்படி அதற்கு பிறகு பிரிட்டிஷ் ஆட்சிக்காரர்கள் ஒரு ஆறுநூறு எழுநூறு ஆண்டு காலம் வந்து முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட எண்ணூறு ஆண்டு காலம் முழுக்க முழுக்க பிற மொழியாளர்களும் பிற நாட்டைச் சேர்ந்தவர்களாலும் இந்த மண் ஆளப்பட்ட காரண ஆளப்பட்டதால் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடுக்கு என்கிற பெயரினுடைய பெருமையே மறைந்து போனது. தமிழர்கள் தாங்கள் தமிழர்கள் என்கிற உணர்வையே அற்று போனதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொடர் படையெடுப்புகள் காரணமாகத்தான். இடையில வந்து பார்த்திங்கன்னா விஜயநகர பேரரசு தெலுங்கர்கள் வந்து என்ன செய்கிறாங்களா, தெலுங்கரசர்கள் இங்கே சாதிய ஏற்றத்தாழ்வுகளை திணிக்கிறாங்க. இதற்கு அடிப்படையாக அவர்கள் வந்து அவருடைய பின்னணியில் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வைதீக இந்த சனாதனம் என்று இவர்கள் இன்றைய கருப்பு சட்டைக்காரர்கள் அழைக்கக்கூடிய அதுதான் அப்போது வந்து பார்த்திங்கன்னா அது வர்ண ஏற்றத்தாழ்வுகளாக பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்றெல்லாம் பிரிவினைகளாக இருந்தது. அப்படிப்பட்ட அந்த வருணாசிரம கொள்கைகளை பின்பற்றியவர்கள் தான் இந்த தெலுங்கு மன்னர்களாக இருந்தவர்கள். விஜயநகர பேரரசு என்ற அந்த பேரரசினுடைய நீட்சியாகவோ பங்காகவோ தொங்கு சதைகளாக வந்தவர்கள் இவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் வந்து வட வேத ஆரியத்தை வைதிகத்தை பின்பற்றக்கூடியவர்கள். இன்றும் கூட வந்து பார்த்திங்கன்னா வைணவத்தில் அதிகமாக இருப்பது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு மொழி பேசக்கூடிய சகோதர சகோதரிகளும் அன்பர்கள் தான் இருப்பாங்க. இதற்கு என்ன காரணம்னா, அன்று வந்து பார்த்திங்கன்னா தமிழ் என்பது வந்து முழுக்க முழுக்க சைவம் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களாலும் வைணவம் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கர்களாலுமே வந்து அப்பொழுது கை கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சித்தர் போகர் பெருமானாருடைய சீடர் தமிழ் சித்தர் கொங்கணவர், கொங்கணவருடைய ஐக்கிய இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி, தற்போது இருக்கக்கூடிய திருப்பதி. அந்த இடத்துல வந்து அவர் தமிழ் சித்தர். அவர் அவர் சிவத்தை தான் முன்னிலைப்படுத்திய ஒரு சித்தர். அவர் சிவத்தை முன்னிலைப்படுத்திய சித்தர் ஐக்கியமடைந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஒரு வைணவ கோயில் இருக்க முடியும்? இந்த அடிப்படை சிந்தனையிலே நமக்கு வந்து எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா, போகர் பெருமானார் ஒரு உருவாக்கிய தண்டாயுதபாணி என்கிற அந்த முருகன் கோவில் வந்து பழனி. அதே போல் சிவவாக்கியர் வந்து தங்கி அங்கே வந்து முருகனுக்கு உருவ வழிபாடு செய்து அங்கே வைத்தது சிவன்மலை அப்படின்னு இருக்குது. புன்னாக்கேசர் வந்து பார்த்திங்கன்னா சென்னிமலைன்னு இருக்குது. அப்படி ஒவ்வொரு சித்தர் பெருமக்களும் ஒவ்வொரு பாம்பாட்டி சித்தர் வந்து ப மருதமலையில் இருந்தார் என்கிற காரணத்தினால் அவர் வந்து உருவாக்கிய அந்த கோவில் தான் மருதமலை ஆண்டவராக இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு சித்தர்களுமே அவர்கள் அங்கே தங்கி இருந்து தங்களுடைய சித்த வித்தைகளை செய்து கொண்டே மக்களுக்காக ஒரு வழிபாடு பக்தி நிலையில் இருக்கிற, ஏன்னா சித்தர்கள் என்பது ஞான நிலை, மக்களுக்கு வந்து பக்தி நிலையில கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவ வழிபாட்டை வைத்து அவர்கள் வந்து பக்திக்காக அவர்களுக்கு ஏற்பாடு செய்ததுதான் இந்த உருவ வழிபாடெல்லாம். அப்படி பார்க்க போகும்போது திருப்பதியில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து முருகப்பெருமானுடைய குடிகொண்டிருக்கக்கூடிய இடமாகத்தான் நூற்றுக்கு நூறு விழுக்காடு இருக்க வேண்டும். ஆனால் பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தெலுங்கு மொழி பேசக்கூடிய மக்கள் வந்து வைணவத்தை அவர்கள் பின்பற்றிய காரணத்தினால், வைணவம் பிராமணர்கள் அதை திரு ஊடுருவிய காரணத்தினால் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கர்கள் பெரும்பான்மை, நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள், பெரும்பாலும் தெலுங்கர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதில் குறிப்பாக நம்ம நாயுடு பெருங்குடி மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, சகோதர சகோதரிகள், அவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நீங்கள் பெருமாளை தான் வணங்குவாங்க. என்ன காரணம்னா அந்த நீட்சி தான். ஸோ இந்த வைணவம் வைணவம் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு மக்கள் அதிகமாக வைணவத்தை பின்பற்றிய காரணத்தினாலும் அதன் காரணமாக திருப்பதி வந்து பார்த்திங்கன்னா அது வைணவ கோயிலாகவே பிற்காலத்தில் மாற்றிட்டாங்க. எனவே இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து மத ரீதியாகவும் இந்த மொழி இன மக்கள் வந்து அவர்கள் தங்களுக்கான மதங்களை பின்பற்ற தொடங்கினார்கள் என்கிற இன்னொரு வரலாறும் இதில் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து பல பிறமொழியாளர்களுடைய ஆளுகை காரணமாக இங்கே நம்ம தமிழர்கள் அடையாளம் இழந்து போனார்கள். இப்படிப்பட்ட அடையாளம் இழந்த தமிழர்கள் பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டை விட்டு போகிறான். இங்கே மட்டும் இல்லை, உலக அளவில் கூடிய எல்லா நாடுகளையும் அவன் விட்டு விட்டு அந்தந்த நாடுகளுக்கான உரிமைகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டான். அதுதான் நாடு விடுதலை பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா போகும்போது என்ன பண்ணுறான், அதுவரையிலும் தனித்தனி சமஸ்தானங்களாக இருந்ததை வந்த உடனே கிட்டத்தட்ட என்ன ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது ஆண்டு காலம் இங்கே பிரிட்டிஷ்கார ஆட்சி. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்திய நிலப்பரப்பு தனித்தனியாக சேர நாடு சோழ நாடுன்னு இருந்துச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி ஒவ்வொரு நாடு இருந்துச்சு இந்தியாவில். அதுவும் குறிப்பாக இமயமலை பக்கம் இருந்த நாடுகள் எல்லாம் ஆரிய நாடுகள். ஏன்னா அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க வடவேத ஆரியத்தை வைதிகத்தை வந்து பின்பற்றிய அந்த கொள்கையை கொண்ட அரசர்களாக அவர்கள் இருந்த காரணத்தினால் அதெல்லாம் ஆரிய படைகளை படை என்று அவையெல்லாம் அழைக்கப்பட்டன. எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்கள் முழுக்க முழுக்க இந்த விஸ்வாமித்திரர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் எல்லாமே இந்த வைதிக பிராமணியத்தை பின்பற்றியவர்கள். அது இந்த வேள்விகள் செய்து அதன் மூலமாகவே அவர்கள் வந்து தங்கள் வாழ்நாளை வந்து அந்த வாழ்வாதாரத்திற்கு பணம் ஈட்டியவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் இரு பொருள் ஈட்டியவர்கள் அப்படிங்கிற வரலாறுலாம் இருக்குது. ஸோ இது அது ஒரு நமக்கு மிக முக்கியமாக ஒரு வரலாறு. அடுத்தடுத்த காணொலிகள் அதை பார்க்கலாம். ஸோ இதனால் என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் தங்கள் அடையாளத்தை இழந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த சூழ்நிலையில தான் நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அதற்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கான ஒரு சங்கம், ஒரு அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டது, தென்னிந்திய நல உரிமை சங்கம். அது நடத்தி கொண்டிருந்த பத்திரிகையினுடைய பெயர் வந்து ஜஸ்டிஸ் என்கிற ஆங்கில பத்திரிகை. அது அதுக்கு வந்து தமிழில் நீதி என்று நம்மளே சொல்ல நீதி கட்சின்னு வச்சுட்டோம். அவர்கள் தமிழில் ஒரு பத்திரிகை நடத்தியதாக எனக்கு தெரிந்து இல்லை. எல்லாமே மலையாளம், தெலுங்கு, கன்னடம் அப்படி தான் நடத்தினாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஸோ இது நீதி கட்சி என்று பெயர் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டிக்கு பார்ட்டிக்கு வந்து தமிழில் பெயர் வைத்து தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை வச்சு அது பூரா மேட்டிமை குடிமக்களாலேயே இது அது வந்து தொடங்கப்பட்ட கட்சி அது. அதில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேர் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் அதனுடைய தலைவர் பொறுப்பிலுமே இருந்தாங்க. ஆனாலும் கூட அப்பொழுது இந்த எதற்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா அப்பொழுது சென்னை மாகாணம் என்பது இந்த இந்த ஒரு இன்னொரு தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவும் குறிப்பாக இளையோர்கள். பிரிட்டிஷ்காரன் இங்கே வந்தபோது எல்லா தனித்தனி நாடுகளாக குட்டி குட்டி நாடுகளாக நிறையா இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு என்ன பண்ணுறான், அது ஒட்டுமொத்தமாக தங்களுடைய நிர்வாக வசதிக்காக இந்தியாவையே வந்து பார்த்திங்கன்னா மாகாணங்களாக பிரிக்கிறான். எப்படி தென்னிந்தியா அப்படின்னா கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு, இது நாலு சேர்ந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாகாணம். இதுக்கு வந்து சென்னை மாகாணம் அப்படின்னு தமிழில். ஆனால் அவன் வச்சது வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு வச்சான். மெட்ராஸ் அப்படிங்கிற பெயரை வச்சு பிரிட்டிஷ்காரன். ஸோ மெட்ராஸ் பிரசிடென்சின்னு வைக்கிறான். அப்புறம் மும்பை சுற்றி உள்ள இடங்கள்லாம் அந்த பாம்பே பிரசிடென்சி அப்படின்னு வைக்கிறான். அடுத்து கொல்கத்தாவை சுற்றி இருக்கிற கொல்கத்தா பிரசிடென்சின்னு வைக்கிறான். அப்புறம் வடகிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடியதெல்லாம் அது இன்னொரு பிரசிடென்சியாக மாகாணமாக பிரிச்சுக்கிறாங்க. அப்போ அப்படி வந்தது தான் இந்த தென்னிந்தியா என்கிற இந்த மெட்ராஸ் பிரசிடென்சி. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, ஒரிசாவோட ஒரு பகுதி, இதெல்லாம் கலந்தது தான் அந்த பகுதியாக இருந்தது. அட்மினிஸ்ட்ரேஷன் பர்பஸ்க்காக பிரிட்டிஷ்காரர்களால் உருவாக்கப்பட்டது தான் இந்திய நிலப்பரப்பு என்கிற இந்தியா என்கிற ஒற்றை நாடாக நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகள். ஆனால் உள்ளுக்குள்ளே மு முப்பத்தி ரெண்டு மொழி வழி தேசிய இன மக்கள் தனித்தனியாகவே இருக்காங்க அப்படிங்கிறது அது உண்மையான இயல்பான வரலாறு. ஸோ இந்த நிலையில் வந்து பிரிட்டிஷ்காரனும் போக போகிறான் நாற்பத்தி ஏழுனா முன்னதாகவே நாற்பத்தி நான்கு வாக்கிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் என்கிற நீதி கட்சி அது வந்து பதினேழு ஆண்டுகள் அதனுடைய லைஃப் எல்லாம் முடிஞ்சு அது ஒரு கலகலத்து போன நிலையில் அந்த கட்சியினுடைய ஒரு பிரிவு ஒரு பிரிவுக்கு வந்து ஈவே ராமசாமி அவர்கள் தலைவராக்கப்படுறார். அவர் உடனே என்ன செய்கிறாருன்னா அதை வந்து அப்பொழுது வந்து அது ஏற்கனவே சுயமரியாதை இயக்கம் என்கிற அமைப்பின் மூலமாக கடவுள் மறுப்பு கொள்கை, பிராமண எதிர்ப்பு கொள்கை இதெல்லாம் வந்து தொடர்ந்து அவர்கள் வலியுறுத்தி கொண்டு பரப்புரை செய்து கொண்டிருந்தாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போது நாடு விடுதலை அடைஞ்சிருச்சு. அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட்லேயே அவன் வந்து கிளம்பிட்டான் பிரிட்டிஷ்காரன். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டை எப்படி நிர்வகிப்பது என்பது அடுத்து வந்தக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கம் என்று சொல்லக்கூடிய நேரு, காந்தி இவர்கள் தலைமையிலான காங்கிரஸ் இயக்கம், குறிப்பாக நேரு தலைமை பொறுப்பில் எடுத்துக்கிறாரு. அவர்கள் எப்படி பிரிக்கல, இந்த நாட்டை வந்து த ஏற்கனவே உள்ளது போல தனித்தனி சமஸ்தானங்களாக போய்விடுவதா, அல்லது எப்படி வந்து இது பிரிய வேண்டும், அல்லது ஒரே நாடாக இருப்பதா, ஒற்றை நாடாக இருப்பதா என்கிற அந்த பேச்சுவார்த்தை அந்த திட்டங்கள்லாம் போகுது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் இந்த திட்டங்கள் போகுது. ஆனால் ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடியே முதன் முதலாக தெலுங்கு பேசக்கூடிய எங்களை தனி நாடாக அறிவித்து கொ அறிவித்து விடுங்கள், தனி மாநிலமாக எங்களை அங்கீகரித்து விடுங்கள் என்று சொல்லி பொட்டி ஸ்ரீராமுலு என்கிற ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஆந்திர நிலப்பகுதியில் வாழ்ந்த பெரிய ஐயா ஒருத்தர் வந்து அவங்க பெரிய உண்ணாவிரதம் இருக்காங்க. அந்த உண்ணாவிரதம் மிகப்பெரிய ஒரு வந்து பெரிய அளவில் ரீச் ஆச்சு. ஒட்டுமொத்த நேரு அரசாங்கத்தை எல்லாம் ஒரு ஆட்டி படைத்துன்னே சொல்லலாம். அந்த காலத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் அப்புறம் இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் ஸோ அந்த காங்கிரஸ் அரசாங்கத்தில் பெரிய ஆட்டி படைச்சு அப்புறம் வந்து பெரிய கலவரமெல்லாம் அதில் வெடிச்சது. அதற்கு பிறகு முதன் முதலாக ஒத்துக்கொண்டது வந்து அந்த ஆந்திரா என்பதற்கு தான். அப்போது இந்த ஒட்டுமொத்த பிரிட்டிஷ்காரர்கள் உருவாக்கிய இந்த இந்தியா என்கிற இந்த இதிலிருந்து, அதுவும் குறிப்பாக தென்னிந்தியாவிலிருந்து முதலில் தனியே பிரித்து எனக்கு வந்து தனிநாடு கேட்டது வந்து ஆந்திராவில் உள்ள தெலுங்கர்கள் தான் கேட்டாங்க. ஸோ பொட்டி ஸ்ரீராமுலு தான் கேட்டார். அப்புறம் அவருடைய பரப்புரை வந்து பெரிய அளவில் ஆன உடனே தமிழ்நாட்டு பக்கம் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, இது வந்து எங்களுக்கு தமிழர்கள் பெரும்பான்மையுள்ள நாடை வந்து தமிழ்நாடு என்று அளிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை இங்கே வலுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கோரிக்கை வ வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார் சங்கரலிங்கனார் அவர்கள்.
சங்கரலிங்கனார் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஜூலை பன்னிர ஜூலையில் இதே மாதத்தில் பன்னிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அப்பொழுது இந்திய காங்கிரஸ் அரசுக்கு வலியுறுத்தி வைக்கிறார். அதில் முக மிக முக்கியமான கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா மொழி வழி மாகாணம் வேண்டும், அதாவது மொழி வழி தேசிய இனமாக மொழி வழியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை சங்கரலிங்கனார் தன்னுடைய பன்னிரெண்டு அம்ச கோரிக்கைகளில் முதல் கோரிக்கையாக அல்லது மிக முக்கியமான கோரிக்கையாக வைக்கிறார். அடுத்ததாக சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் அப்படின்றார். அப்போ சென்னை மாகாணமாக அவ மெட்ராஸ் பிரசிடென்சின்னு பிரிட்டிஷ்கார வச்ச பெயர் இருந்துச்சு. இதில் ஆந்திரா வந்து எனக்கு தனியாக வேணும்னு தெலுங்கர்கள் ஏற்கனவே பிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தகராறு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நீங்கள் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீதமுள்ள அந்த அந்த அரசாங்கம் ஒரு முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்க போது எல்லாமே ஐம்பத்தாறு மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்படுகிறது என்பது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. பெரும்பான்மை மொழி பேசக்கூடிய மக்களுக்கெல்லாம் தனித்தனி மாநிலங்கள் அவங்க தலைமையிலே கொடுத்துருவோம்ப்பா, அவங்களே ஆட்சி ஆண்டுகிட்டு அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து இந்திய அரசு வந்தபோது அப்போது தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும். சென்னை ஏன்னா மெட்ராஸ் பிரசிடென்சி, சென்னையை அடிப்படையாக வச்சு தான் தென்னிந்தியாவே இருந்துச்சு. அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து சென்னை தான், அட்மினிஸ்ட்ரேஷன் மெட்ராஸ் தான், அதனால மெட்ராஸ் பிரசிடென்சி. ஸோ நம்மகிட்ட இருந்த காரணத்தினால அதை வந்து நீங்கள் சென்னை மாகாணம் என்று தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி சங்கரலிங்கனார் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஒன்பது நாட்கள் உண்ணாவிரதம் இருக்காருங்க, உண்ணாநிலை போராட்டம். இதில் அவர் வந்து உயிர் துறந்துடுறார். ஸோ மெட்ராஸ் பிரசிடென்சி என்கிற பெயரை சென்னை மாகாணம் என்கிற பெயரை, சென்னை மாகாணம் கிடையாது, மெட்ராஸ் மாகாணம் என்கிற பெயரை தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான கோரிக்கையெல்லாம் அவர் வைக்கிறார். என்னென்ன கோரிக்கைன்னா அதெல்லாம் வந்து மக்கள் பேசவே மாட்டாங்க. என்னென்ன கோ கோரிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் தலைவர்கள் ஆடம்பர செலவை குறைத்து கொள்ள வேண்டும், அதே போல் தேர்தல் முறையில் மாற்றம் வேண்டும், தொழிற்கல்வி தேவை, அதே போல் இந்தியா முழு முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும், அப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மொழிவழி மாநிலமாக பிரிக்கப்பட வேண்டும், சென்னை மா மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று இத்தகைய பன்னிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்து கடைசியில் உயிரையே விட்டுட்டார் சங்கரலிங்கனார் அவர்கள். எனவே இந்த அவர் தான் நீங்கள் வந்து தன் உயிரை மாய்த்து கொண்டு தன் உயிரை வந்து ஈந்து இந்த மண்ணிற்கு தமிழ்நாடு என்று மீண்டும் முதல் காலங்களில் இருந்ததைப் போல சூட்ட வேண்டும் என்று மடிந்தவர் வந்து சங்கரலிங்கனார். எனவே இந்த பதினெட்டு ஜூலை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருந்தாலும் இந்த பெருமைக்கும் இந்த தியாகத்திற்கும் முதலில் நாம் போற்று போற்ற வேண்டியவர் வந்து பார்த்திங்கன்னா சங்கரலிங்கனார் தான். ஆனால் இந்த பெரியாரிய திராவிட மார்க்சிய தலித்தியவாதிகள் வந்து சங்கரலிங்கனார் எல்லாம் வந்து அப்படியே ஓரம் கட்டிட்டு போயிட்டு என்னமோ அண்ணா தான் வந்து தமிழ்நாடுங்கிற பெயரையே கண்டுபிடிச்ச மாதிரி கருணாநிதி தான் தமிழ்நாடு பெயர் சூட்டியதைப் போல் தொடர்ந்து இவர்கள் வந்து இந்த சுயநல ஒரு நச்சு பரப்புரையை பண்ணிட்டு வர்றாங்க. இப்படி தான் நீங்கள் தமிழருடைய தலைவர்களினுடைய அத்தனை தியாகங்களையுமே மறைத்துவிட்டு எல்லாமே தாங்கள் செய்ததை போல தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தமிழ் உலகம் வந்து அறிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னதாக முதல் முதலாக தமிழ்நாடுங்கிற பெயர் வந்து அப்பொழுதுதான் வைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளப்பட்டதா அப்படின்னா கிடையாது. நீங்கள் நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நாடாளுமன்றத்தில் சங்கரலிங்கனார் மறைஞ்சதுக்கு பிறகு இந்த கோரிக்கைகள் வலிமையாகுது. எல்லா அமைப்புகளும் எல்லா இயக்கங்களும் தமிழ்நாடு பெயர் சூட்டணும், தமிழ்நாடு பெயர் சூட்டணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்து மார்ச்சில் நாடாளுமன்றம், டெல்லியில் உள்ள நாடாளுமன்றத்தில் தமிழ்நாடு கோரிக்கைக்காக தனி மசோதாவே கொண்டு வந்தாங்க. அப்போ அது தள்ளுபடி ஆயிடுச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஜனவரி மாதம் சென்னை மாநில சட்டமன்றத்தில், அப்போ இருந்த சென்னை மாநில சட்டமன்றத்தில், மெட்ராஸ் சட்டமன்றத்தில் தமிழ்நாடு பெயர் சூட்டணும்னு ஒரு தீர்மானம் கொண்டு வாங்க. அந்த தீர்மானத்தை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறிஞர் அண்ணா தலைமையில் திமுக ஆட்சி வருது. அப்போ தான் வந்து தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்படுது. அப்போ நீங்கள் மிக முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்று வந்து அவைத்தலைவராக இருந்தவர் தினத்தந்தியினுடைய நாளிதழினுடைய நிறுவனர் சீபா ஆதித்தனார் ஐயா அவர்கள். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் ஆங்கிலத்தில் இருந்த சட்டமன்றத்தினுடைய அத்தனை நிகழ்வுகளையும் தமிழில் மொழிபெயர்த்தார். அவரே வந்து மொழி மொழிபெயர்த்தார். மிகப்பெரிய வழக்கறிஞர் அவர். அதே போல் திருக்குறள் சொல்லிதான் சட்டமன்றம் தொடங்க வேண்டும் என்கிற நடைமுறையும் அவர்தான் கொண்டு வந்தார். தமிழ் மணக்கச் செய்தவர் சீபா ஆதித்தனார் என்று அண்ணாவாலேயே பாராட்டப்பட்டவர். எனவே இப்படிப்பட்ட பலரும் அங்கே வந்து இணைந்துதான் தமிழ்நாடு என்று தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அறுபத்தி ஏழில் வந்து தமிழர்களுடைய வாக்கு வங்கியின் மூலமாக அங்கே ஆட்சியில் அமர்ந்த திமுக அப்பொழுது இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து அது நிறைவேறியது. சரிங்களா? இது யார் ஆட்சிக்கு வந்திருந்தாலும் தமிழர்கள் இங்கே தமிழ்நாட்டின் பெரும்பான்மையாக ஐம்பத்தி ஆறில் மொழிவழி தேசிய இனங்களாக பிரித்து கொடுக்கப்பட்ட பிறகு அவரவர்களே அவர்கள் நாட்டை வந்து ஆண்டு கொள்ளலாம், மாநிலத்தை ஆண்டு கொள்ளலாம் என்கிற சுயாட்சி உரிமை தரப்பட்ட பிறகு இங்கே யார் இங்கே பெரும்பான்மையாக்கள் தமிழர் தான் வரப்போகிறாங்க, வந்திருக்கணும். ஸோ யார் வந்தாலுமே தமிழ்நாடுன்னு பெயர் சூட்ட போகிறாங்க இல்லைங்களா? ஆனால் என்னமோ வந்து தமிழ்நாடு என்ற பெயரே நாங்கள் தான் வந்து உருவாக்கினோம், நாங்கள் தான் கண்டுபிடித்தோம், இல்லைன்னா இதுக்கு வந்து பேர் வேறு ஏதாவது வச்சுருப்பாங்க என்று உருட்டி கொண்டிருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விளம்பரப்படுத்தி கொண்டிருப்பவர்கள் இந்த திமுகவினுடைய உடன்பிறப்புகளாக திராவிட பெரியாரிய மார்க்சிய அல்லது தலித்தியவாதிகள் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒருத்தர் எல்லாமே சரிங்களா, வேறு வேறு ஆட்கள்லாம் கிடையாது, ஒரே ஒரு ஒரு கூட்டம் தான் இவர்கள் தான் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன சொன்னேன்னா, தீர்மானம் நிறைவேற்றியது அதற்கு பெருமை தேடிக்கொள்ளுங்கள், வேண்டான்னு சொல்லல. அப்பொழுது வந்து பெரும்பான்மையாக மக்கள் வந்து அந்த ச சட்டம சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேறியது அதற்கு சொல்லுங்கள். ஆனால் சங்கரலிங்கனாருடைய தியாகத்தையோ செந்தமிழ்நாடு எனும் போதிலே என்று பாடப்பட்ட பாடல்களிலிருந்தோ அந்த காலம் காலமாக தமிழ்நாடு இளம்பூரணார் பதினோராம் நூற்றாண்டிலே சொல்லியிருக்கார் தமிழ்நாடு என்று. எனவே இந்த திமுக காரர்கள் திராவிட பெரியாரிய மார்க்சிய தலித்தியவாதிகள் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு குருக்கள் தான் மாற்றினார் அப்படின்னு விளம்பரப்படுத்தாதீங்க, பொய்யா விளம்பரப்படுத்தாதீங்க, இளையோர்கிட்ட தவறான பிழையான வரலாறை திணிக்காதீர்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது. இன்னும் கூட வந்து பார்த்திங்கன்னா சென்னை என்கிற பெயர் வைத்ததே திமுக காரர் தான் அப்படின்னு இன்னும் உருட்டுவாங்க. சென்னை என்கிற சொல்லை வந்து பார்த்திங்கன்னா ஈவே ராமசாமி அவர்கள் பிறப்பதற்கு முன்பாகவே பிறந்து மிகப்பெரிய மாபெரும் சாதனையை படைத்த திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் வந்து சென்னை கந்தகோட்டத்தை பற்றி பாடும்போது சென்னை என்கிற பெயரை தான் பயன்படுத்தியிருக்கார். அந்த பாடல் முழுவதுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக அழகான சொல்லுவார் அவர்.
மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும், தருமமிகு சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலம் ஓங்கு கந்த வேளே, தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே அப்படின்னு பாடுறார். அந்த பாடல் முழுவதும் பார்த்திங்கன்னா தலங் தலங் தலமோங்கு கந்தவேளே, அப்புறம் தரமேவு சென்னையில் அப்படின்னு பாடுறாரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தருவோங்கு சென்னையில் அப்படின்னு பாடுறாரு. இப்படி ஒவ்வொரு பாடல்லையும் வந்து சென்னையினுடைய பெயரை குறிப்பிட்டு வள்ளல் பெருமானார் குறிச்சிருக்காங்க. எனவே தமிழ்நாடு சென்னை என்கிறதெல்லாம் என்னமோ புதிதாக இந்த ஈவே ராமசாமி மற்றும் அண்ணா கருணாநிதி அவர்களுடைய இந்த திராவிட இயக்கத்தினர் தான் கண்டுபிடித்ததாகவும், இவர்கள்தான், இவர்கள் இல்லை என்றால் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடே என்று பெயர் வந்திருக்காது, சென்னை என்றே பெயர் வந்திருக்காது என்றெல்லாம் உருட்டுவது மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டம், ஒரு பொய் பரப்புரை என்பதை ஒவ்வொரு தமிழர்களும் உணர வேண்டும். அடுத்து வரும் தலைமுறையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். மற்றபடி அவர்கள் வந்து ஒரு அரசாக திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு அவர்கள் செய்த அந்த செயல்களை அவர்கள் தாராளமாக சொல்லிக் கொள்ளட்டும். அதற்கு நாம் பாராட்டுவோம், நன்றி தெரிவிக்கிறோம். இப்பொழுதும் அந்த அண்ணா தலைமையிலான அந்த அமைச்சரவைக்கு, அந்த அரசுக்கு நாம் நன்றி தெரிவிக்கிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்ல வேண்டாம்னு சொல்கிறோம். அங்கே மொழிவழி தேசிய இனங்களாக பிரிக்கப்பட்டதற்கு பிறகு அந்தந்த மாநில மக்கள் ஆட்சி ஆண்டு கொள்ளலாம் என்று வரும்பொழுது தமிழ்நாட்டில் தமிழர்கள் தான் அந்த தலைமை பொறுப்பில் போய் அமர்ந்திருக்க வேண்டும். அதுவும் தனித்தமிழர்கள் போய் அமர்ந்திருக்க வேண்டும். அவர்கள் அமர்ந்திருந்தால் இயற்கையாகவே அந்த பேரை தான் வைக்க போகிறாங்க என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.